ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஆல் பெல் பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் டச் பண்ணால் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அது தோசைக்கு, சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். மாதிரி கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய்க்கு நான் வந்து கால் கிலோ தக்காளி, கால் கிலோ கத்திரிக்காய்னா கால் கிலோ தக்காளி, அரை கிலோன்னா அரை கிலோ, அது மாதிரி ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து வச்சுக்கணும். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி செய்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா கையாலேயே கூட பிச்சு போட்டுக்கலாம். இந்த ஆயிலே இந்த பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணியிருக்கிற ஆனியன், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கண்ணாடி பதம் வரட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் இந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க, சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் ஆறு அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இது கிளறி விட்டு ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வைக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தக்காளி வந்து ஒரு ஆஃப் பர்சன்ட் நல்லா மசிஞ்சு வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த கத்திரிக்காயில் மிக குறைவான கலோரிஸே இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். இதில் விட்டமின் பிங்கிற ஒரு சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதெல்லாம் ரொம்ப தடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. புற்றுநோய் செல்களையும் டிஸ்ட்ராய் பண்ணுற ஒரு பவர் இதுக்கு இருக்குங்க. இந்த கத்திரிக்காயை வந்து நாங்கள் முத்துனதாக இருக்கிற விதையோடு இருக்கிறத சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல்.
அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி வேணால் செஞ்சு சொல்லிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போடுறேன். இதுலேயே சில்லி எல்லாமே இருக்குங்க. அதனால் நம்ம தனியாக காரத்துக்குன்னு சொல்லி மிளகாத்தூள் ஆட் பண்ண வேண்டியதில்லை. இது நான் நான் வந்து வீட்டில் செஞ்ச ஹோம்மேடு மிளகாய் குழம்பு மிளகாய்த்தூள் தான். உங்களுக்கு அந்த லிங்க் வேணுனாலும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய்.
இந்த மாதிரி கத்திரிக்காய், அது நான்வெஜ் டிஷ்ஷு, பருப்புகள், பருப்பு வேக வைக்கிறது, அவரை வேக வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா விளக்கெண்ணெய் நான் ஊற்றிக்குவேன். அது வந்து சீக்கிரமாக வந்து நல்லா சீக்கிரம் அந்த காயோ இல்லை பருப்போ நல்லா வந்து மசிஞ்சு வெந்துடும். அதுக்காக தாங்க நான் கொஞ்சம் விளக்கெண்ணையும் போடுவேன். அது எல்லாமே விளக்கெண்ணெய் வந்து நல்லா கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். நிமிஷம் மூடி வச்சு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த தக்காளி நல்லாவே மசிஞ்சிடுச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும் வேகிறதுக்கு உண்டான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு நாங்கள் ஒரு மூணு அல்லது நாலு விசில் கொடுத்துக்கலாம். நல்லா மசிஞ்சு வந்துடும். இதில் வந்து வேறு எந்த கரம் மசாலா எதுவுமே தேவையில்லை. வெறும் சாம்பார் தூள், சாம்பார் பொடி மட்டும்தாங்க இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது. கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி ஆல்ரெடி நல்லாவே மசிஞ்சு வெந்துடுச்சு. இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு தான் இந்த டிஷ்ஷு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே இருக்கும். கத்திரிக்காய் சட்னிங்கிறதுனால கத்திரிக்காய் தொக்கு எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் இந்த கிளாஸில் வந்து முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இந்த அளவு வெந்தாலே போதும். இதை மூடி வச்சு ஒரு நாலு விசில் அல்லது அஞ்சு விசில் கொடுத்துக்கலாம். நான் இப்போ அஞ்சு விசில் கொடுக்க போகிறேன். இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஒரு அஞ்சு விசில் கொடுத்து நல்லா வேக வச்சு இந்த ஸ்டீம் எல்லாமே ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு வெந்துடுச்சிங்க. இது நான் வந்து ஸ்மாஷர் இருந்தால் அதில் நீங்கள் நல்லா நைஸாக கடைஞ்சிக்கலாம். அல்லது இந்த மாதிரி மத்து இருந்தாலும் மத்து வச்சு நீங்கள் நல்லா இது மாதிரி கடைஞ்சிக்குங்க. மிக்சிலையெல்லாம் போட வேண்டாம், போட்டால் வலுவலுன்னு ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி தான் மசி மசிக்க வைக்கணும். கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நீங்கள் உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி தோசைக்கு, அப்புறம் பணியாரம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியானது. இது நான் வந்து வெங்காய வடகம் போட்டு தாளிக்க போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் தாளிப்பு கரண்டியில். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், வெங்காய வடகம் வீட்டில் செஞ்சதுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கருகாமல் இருக்கணும். இந்த ஆயிலே வந்து குழம்பு மிளகாய்த்தூள், அதுதாங்க இந்த டிஷ்ஷுக்கே ஒரு ஹைலைட்டு. இந்த ஆயிலில் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காய் போடுறப்ப கொஞ்சம் போட்டோம், இப்போ ஒரு அந்த ஹீட்லேயே நல்லா வந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வதங்கிடும். இது நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க கத்திரிக்காய் தொக்கு. நாங்கள் எங்கள் வீட்டில் செய்கிறது மெத்தட் இப்படி தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. தயவு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.